Hi my families, welcome back to Karaikudi Homemaking. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நாங்கள் எங்கள் வீட்டில் கொண்டாடின பொங்கலை ஒரு குட்டி வீடியோவாக போட்டிருக்கேன், வாங்க பார்க்கலாம். இந்த கோலம் என்னோடய பொண்ணு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டால். அவள் தான் வந்து எல்லாமே கோலம் போட்டால், நான் கலர் மட்டும்தான் கொடுத்தேன். எப்போவுமே அவள் தான் எங்கள் வீட்டில் கோலம் போடுவாள். அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கோலம்னாலே. எல்லார் வீட்லேயுமே எங்கள் ஸ்ட்ரீட்டில் சூப்பர் சூப்பராக கலர் கலராக கோலம் போட்டிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுதான் அடுப்பு கோலம். இங்கே தான் நாங்கள் வந்து அடுப்பு வச்சு பொங்கல் வைப்போம். வாசலில் சூரியனை பார்த்து பொங்கல் வைப்போம். பிள்ளையாருக்கும் கோலம் போட்டு துளசி மாடத்துக்கும் கோலம் போட்டாச்சு. வாசலில் ஃபுல்லாக மாவு கோலம் போட்டு வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் நான் கோலம் போட்டு நாங்கள் ரொம்ப சிறப்பாக பொங்கலை கொண்டாடுவோம். லாஸ்ட் இயர் நாங்கள் பொங்கல் கொண்டாடின வீடியோவை நான் போட்டிருக்கேன். இது வந்து மாவு கோலம்லாம் வாசலில் போட்டு சாமிக்கெல்லாம் பூ வச்சு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றதுக்காக சாமி ரூம் ரெடியாக இருக்குது. நான் ஏற்கனவே காட்டின அந்த அடுப்பு கோலத்து மேலே மணல் பரப்பி அடுப்பு வச்சு விறகெல்லாம் போட்டு பானைக்கும் அடுப்புக்கும் மாவு கோலம் போட்டு பொங்கல் வச்சாச்சு. சூப்பராக பொங்கலும் பொங்கிடுச்சு. வெண் பொங்கலும் சக்கரை பொங்கலும் வச்சாச்சு. Thank you my family.